எனக்கும் ஏந்த ரப்புக்கும் மத்தியில உள்ள தொடர்பு என்ன? நான் பேச வாரது அஞ்சு நேரம் தொழுகையா அல்ல, வருஷா வருஷம் முடிக்கிற நோம்பு அல்ல, மனிதர்களுக்கு காட்டி கொண்டு செய்யற அமல் அல்ல, எனக்கும் ஏந்த ரப்புக்கும் மத்தியில உள்ள ரகசியமான தொடர்பு என்ன? யாருக்கும் தெரியா. என் மனைவிக்கு தெரியா, என் பிள்ளைக்கு தெரியா, என் உம்மா வாப்பாக்கு தெரியா, யாருக்குமே தெரியா. எனக்கும் ரப்புக்கும் மத்தியில உள்ள ரகசியமான தொடர்பு என்ன? எனக்கும் அல்லாஹ்க்கும் தான் நான் செய்யற ஒரு அமல் தெரியும். என்ன அமல் வாழ்க்கையில உள்ளத்தால யோசியும், என்ன அமல் என் வாழ்க்கையில? எங்களுக்கிட்ட அந்த பழக்கமே இல்லை. நாங்க அமல் ஒன்று செஞ்சா அதை எப்படியாவது சத்தி எடுக்கணும், இது கக்கணும் யாருக்கிட்ட சரி வந்தாங்க மதரசால நீ சல்லி சல்லின்னு பா கேளவே மாட்டான், நான் கொடுக்கத்தானே ஓணும் என்று செல்லிருவோம் செய்யற அமல. தக்குவாதாரிட அடையாளம் நீக்குதே, செஞ்ச அமல வாழ்க்கையில சொல்லி காட்ட மாட்டார். அமல் செய்வாரு, வாழ்க்கையில ஒரு நாளும் சொல்ல மாட்டார் வெளியில. இது தக்குவாதாரிகளுடைய கிட்டத்தட்ட எவ்வளவு அடையாளங்கள். அதுல ஒரு அடையாளம் தான் செய்த அமல் வாழ்க்கையில வாயால சொல்லவே மாட்டார், செஞ்ச அமல மறப்பார். அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒவ்வொரு அமலுக்கு பின்னால இஸ்திக்ஃபாருடைய பழக்கத்தை கொண்டு வந்தான். இப்ப இன்ஷா அல்லாஹ் இந்த குத்துபாவை முடிச்சதுக்கு பின்னால ரெண்டு ரக்காத்துடைய ஜும்மாவுடைய தொழுகை தொழுவோம். தொழுது முடிஞ்சு சலாம் கொடுத்த உடனே முதலாவது வார்த்தை என்ன? என்ன வார்த்தை? அல்ஹம்துலில்லாஹ்ண்டா சொல்றேன், அஸ்தக்ஃபிருல்லாஹ். ஏன் அஸ்தக்ஃபிருல்லாஹ்? பாவம் ஒன்று செஞ்சோமா? இல்ல, நன்மையா ஒன்று செஞ்சுட்டுதான் தொழுது முடிச்சிட்டு நாங்க சொல்லக்கூடிய வார்த்தை அல்ஹம்துலில்லாஹ் இருக்கணுமே. ஏன் அஸ்தக்ஃபிருல்லாஹ்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிராக்டிகல்ல பயிற்சியில படிச்சுதாரான ஒரு அமலுக்கு பின்னால நீ வாழ்க்கையில இஸ்திக்ஃபார் செய், செய்யக்கூடிய அமலுடைய கபூலியத்துக்கு அடையாளம் அது. நாங்க செஞ்ச அமல்களை பெருமை பேசுறோம், செஞ்ச அமல்களை வாழ்க்கையில பெருசா செல்றோம். ஒரு நோம்புடைய காலம் வந்துட்டா தராவீக தொழுதுட்டு இருபது ரகாத் என்றோம். கொஞ்சம் உள்ளத்தால யோசிச்சு பாருங்க, நாம தொழுத தொழுகை இருபது ரக்காத்துல ஒரு சுஜூத் அல்லாஹ் கபூல் செஞ்சானாண்டே எங்களுக்கு தெரியா. இதே தெரிய வாழ்க்கையில வெளியில போயிட்டு பெருசா பேசுறோம், அது செஞ்சுதான் நீக்கிறோம், இப்படி செஞ்சுதான் நீக்கிறோம். சும்மா சரி உன் அமல் அல்லாஹ் கபூல் செய்யலேண்டா நீ நரகவாதிய வாப்பா. சில மனிதர்களுடைய அமல் அல்லாஹ் கூப்பிட்டு சாம்பல போல பறக்க விடுவான், உன் அமலை புறக்கிக்கோ. ஏன் செஞ்ச அமலை நீ வாழ்க்கையில சொல்லி காட்டுறியே.
சிலவங்க இருக்கிறாங்க எப்படி பக்குவம் என்றா, அதான் சொல்லிட்டா பள்ளிக்கு ஓடிடுவான், அதான் சொல்ல முன்னுக்கே பள்ளிக்கு போய்த்துடுவான். ஆனா அடுத்த மனுஷன் போகலன்னு ஒரு ஜாய் பார்வையோடு பார்த்துக்கொண்டே போவான். ஏ இவர் பள்ளிக்கு போறாராம், அவர் இன்னும் வரலையாம், உன் அமல் முடிஞ்சு, நீ அமல் செய்ய முன்னுக்கே உன் அமல் பேசிட்டு. அமல் வாழ்க்கையில செய்யுங்க, அடுத்த மனிதர்களை பார்க்க வாணும். அவன் அமல் செய்யறானா, இவன் செய்யறானா, அவன் தொழுறானா, இவன் தொழுறானா, இதெல்லாம் எங்களுக்கு தேவையில்ல. அமல் செய்யுங்க, செஞ்ச அமலை மறந்துடுங்க. நான் எந்த விதத்திலும் தகுதி இல்லாதவன், ஏன் அமல் அல்லாஹ் கபூல் செஞ்சானா இல்லையா தெரியா. இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி கேளுங்க உலமாக்கள் கிட்ட, எவ்வளவு முக்கியமான ஆலிம்கள் சுபஹானல்லாஹ். ஹனஃபி மத்ஹபுடைய முக்கியமான ஆலிம் இவங்க. கஅபா உள்ளுக்கு போயிட்டு ரெண்டு ரகாத்ல முழு குர்ஆனே ஓதுவாங்க. நான் சும்மா தொழுதுட்டு ரெண்டு ரகாத்துல குர்ஆன் ஓத ஆரம்பிக்கிறேன், முழு குர்ஆன் என்ன நடக்கும்? ரெண்டு ரகாத் முழு குர்ஆன் ஓதிட்டு துஆ எப்படி தெரியுமா? மா அபத்னாக ஹக்க இபாதத்திக் மா அரஃப்னாக இல்லா மஅரிஃபத்திக். யா அல்லாஹ், உன்னை எப்படி இபாதத் செய்யணுமோ அப்படி செய்யல யா அல்லாஹ், எப்படி உன்னைய விளங்கணுமோ அப்படி விளங்கல யா அல்லாஹ். நான் தொழுத தொழுக நீ கபூல் செய்யற அளவுக்கு தகுதியே இல்ல யா அல்லாஹ். இது யாருடைய துஆ? ரெண்டு ரகாத்ல முழு குர்ஆன் ஓதின மனுஷன் துஆ. நாங்க இமாம் சாப் சுபஹுடைய தொழுகையில ஒரு பக்கத்துக்கு கூட ஓதினா கம்ப்ளைண்ட் போகுது நிர்வாகத்துக்கு. கொஞ்சம் சொல்லி வைங்க இமாம் கொஞ்சம் கூட எடுக்கிறாரு டைம். ஜும்மால ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் கூடினா அதுல ஒரு கூட்டம் நின்று கொண்டு பேசுறாங்க, இன்றைக்கு வந்தவர் கொஞ்சம் இழு இல்லைன்னு இழுத்து போட்டுட்டாரு. அமல் ஆசை குறைஞ்சி, அமல் செய்யறதுல ஆசை இல்லாம போயிட்டு. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உள்ளத்தால யோசிங்க, எனக்குமே இந்த ரப்புக்கும் மத்தியில் என்ன தொடர்பு? ஒரு நாளைக்கு ஒரு பத்து சுபஹானல்லாஹ், இந்த பத்து சுபஹானல்லாஹ் செய்யறது எனக்கு மட்டும்தான் தெரியும், எனக்கும் என் ரப்புக்கும் யாருக்கும் தெரியா. அப்படி என்ன அமளி வாழ்க்கையில எடுத்து பாருங்க வரலாறுகளை. சுபஹானல்லாஹ் சுபஹானல்லாஹ். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய ஹிலாஃபத்துடைய காலத்துல ஒரு வய கண் தெரியா ஒரு குருடு கிழவி, ஒரு குருடு வயசான ஒரு பெண் வெளியில வந்து சொல்லிட்டு, அவ ஈக்கிறது அவட ஊடு மதீனாவுடைய எல்லையில, இவ வெளியில வந்து சொல்றா, எல்லாத்துல முன்னுக்கும் கத்தி சொல்றா, கண்ணு விளங்குது இல்ல, சொல்றா இன்றைக்கு அபூபக்கர் ரலியல்லாஹு மௌத்து. அல்லாஹ் விசாரிச்சு பார்த்தா அபூபக்கர் ரலியல்லாஹு மௌத்து.
அந்த பெண்மணி கிட்ட கேட்கப்பட்டுச்சு, எப்படிம்மா சொன்னீங்க? உங்களுக்கு கண் விளங்குறல்ல, நீங்க ஊருக்குள்ள இருக்கிற ஒரு மனுஷியும் இல்ல, ஊருக்குள்ள இருக்கிற எங்களுக்கும் தெரியும் அபூபக்கர் ரலியல்லாஹு மௌத்துண்டு, நீங்க எப்படி சொன்னீங்க? இப்பதான் இந்த பெண்மணி சொல்றா, நான் இதை சொல்றது சரியா பிள்ளையான்னு எனக்கு தெரியா, உங்களோட அபூபக்கர் ரலியல்லாஹு ஹலீஃபா இருக்கிறாங்களே, பிரசிடென்ட் ஹலீஃபா இருக்கிறாங்களே, இவங்க ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ர் தொழுகைக்கு போற எங்களோட வீட்டுக்கு வருவாங்க. வந்து என் டாய்லெட் எல்லாம் கழுவி டாய்லெட்டுக்கு தண்ணி எடுத்து வச்சு எனக்கு ஃபுல் ஹிதுமத் செய்தது அபூபக்கர் ரலியல்லாஹு. இன்றைக்கு அவங்க வரல நினைச்சேன் மவுத்து, அத மாதிரி மவுத்து. எங்ககிட்ட என்ன மலிகுது? நாங்க பள்ளியிட தலைவர், நாங்க ஊர்ட தலைவர். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, முழு உலகத்துக்கு தலைவராக இருந்தவர்களுக்கு கூட பெருமைகள் வாழ்க்கையில பணிவு. ரகசியமா சில அமல்கள் செஞ்சாங்க. எனக்கு தெரிஞ்ச பல நிர்வாகிகள் இருக்கிறாங்க. பல நிர்வாகிகள் எத்தனையோ இதுல கால நேரத்துல பள்ளியில யாரும் இல்லாத நேரம் வந்து பள்ளியில டாய்லெட்டை கழுவிட்டு போய்த்துடுவாங்க. இது அவங்களுக்கும் இவங்களுக்கும் தெரிஞ்ச ஒரு அமல். நாங்க காலையில நேரத்தோட ஜும்மாவுக்கு போறதால ஒரு நாள் கண்ணில் பட்டுச்சு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வாழ்க்கையில என்ன அமளி? எனக்கும் ரப்புக்கும் மத்தியில ரகசியமான தொடர்பு. ரகசிய தொடர்பு எங்கெங்கேயோ வைப்போம், அல்லாஹ்வோட வைக்கிறது தான் யோசிப்போம். கசப்பாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளதான் ஓணும். வாழ்க்கையில ரகசியமா ஒன்றும் வச்சுக்கொள்ற அமல்கள் ஒன்றும் இல்லை வாழ்க்கையில. அட யாருக்கும் தெரியாம ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபா, இந்த ஐம்பது ரூபா நான் யாருக்கும் தெரியாம கொடுக்கிற சதக்கா, யாருக்கும் தெரியா, எனக்கும் என் ரப்புக்கும் மட்டும்தான். ஒவ்வொரு நாளும் நான் கொடுப்பேன். இப்படி ஒரு அமல்.